பீகார் சட்டமன்ற தேர்தல் முடிவுகள் வெளியாகி நாடு முழுவதும் பேசுபொருளாக மாறியுள்ளது. நிதிஷ்குமார் Modi கூட்டணி புதிய வரலாறு படைத்திருக்கிறது. தேசிய ஜனநாயக கூட்டணி 200 இடங்களில் முன்னிலை பெற்றுள்ளது. மகாகத்பந்தன் கூட்டணி வெறும் 37 இடங்களில் மட்டும் முன்னிலையில் இருக்கிறது. இதன் மூலம் மீண்டும் என்டிஏ ஆட்சி அமைவது உறுதியாகிவிட்டது. இது தொடர்பாக பாஜக எம்எல்ஏ வானதி சீனிவாசன் என்றும் செய்தியாளர்களிடம் பேசுகையில், பீகார் மக்களுக்கு குறிப்பாக பெண்களுக்கு எங்களது நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். இம்மாநிலத்தில் வாக்குப்பதிவு சதவீதம் அதிகமாக இருந்தது. வழக்கமாக தேர்தலில் ஒரு தியரி சொல்வார்கள், அதிகமாக வாக்குகள் பதிவானால் ஆளும் அரசிற்கு எதிரான மனநிலை இருக்கிறது என்பார்கள். தற்போது நடந்திருப்பதை ஆதரவு மனநிலை என எடுத்துக்கொள்ளலாம். ஏனெனில் பீகாரில் மாநில மக்களுக்கு தேசிய ஜனநாயக கூட்டணி என்னவெல்லாம் செய்து கொண்டிருக்கிறது என்பதை அனைவரும் அறிவோம். இந்தியாவின் வளர்ச்சியில் தங்களையும் இணைத்துக் கொள்ள வேண்டும் என்று முடிவெடுத்து பீகார் மக்களும் செயல்பட்டுள்ளார்கள். மேலும் பிரதமர் Modi மீதான அசைக்க முடியாத நம்பிக்கை, பாதுகாப்பான வாழ்க்கை, வளர்ச்சிக்கான வாய்ப்புகள் என பெண்கள் அதிகம் அளவில் பாஜகவிற்கு வாக்களித்துள்ளனர். இதுபோன்ற விஷயங்கள் பீகார் பின்தங்கிய மாநிலம் என்பதை பெருமளவு மாற்றப்போகிறது. இதற்கு பிரதமர் Modi தலைமையிலான இரட்டை என்ஜின் சர்க்கார் தான் வேண்டும் என பலரும் கேட்கின்றனர். மகாகத்பந்தன் என்ற பெயரில் பிராந்திய கட்சிகளும் காங்கிரசும் கூட்டணி அமைத்த போதும், புதிதாக சில கட்சிகள் அரசியல் அரங்கிற்கு வந்த போதும் வளர்ச்சி, பாதுகாப்பு ஆகிய விஷயங்களை கருத்தில் கொண்டும் பாஜகவிற்கு வாக்களித்துள்ளனர். மிகப்பெரிய தொழிற்சாலைகள், வேலைவாய்ப்பு போன்றவற்றை பீகார் இளைஞர்கள் எதிர்பார்க்கிறார்கள். அதை தேசிய ஜனநாயக கூட்டணி அரசு மட்டுமே பூர்த்தி செய்யும் என்ற நம்பிக்கையை வெளிப்படுத்தியுள்ளனர். அடுத்து தமிழ்நாடு, புதுச்சேரி, கேரளா உள்ளிட்ட 5 மாநில தேர்தல் வரவுள்ளது. இந்த தேர்தலில் பீகார் மாநில முடிவுகள் பெரிய செய்தியாக இருக்கும் என்றும் நாங்கள் நம்புகிறோம். தமிழகத்தில் கூட தேசிய ஜனநாயக கூட்டணி நல்லதொரு வாய்ப்பை எதிர்பார்த்து காத்திருக்கிறோம். எங்கள் கூட்டணியில் புதிதாக கட்சிகள் வந்து இணைவதற்கு வாய்ப்புகள் இருக்கின்றன. பீகாரை போலவே தமிழகத்திலும் இதே மாதிரியான தேர்தல் முடிவுகளை என்டிஏ கூட்டணி நிச்சயமாக பெறும் என்பதில் சந்தேகமில்லை என்றார். SIR குறித்து பேசுகையில் திமுகவும் ராகுல் காந்தியும் பொய் பிரச்சாரம் செய்து கொண்டிருக்கின்றனர். தேர்தலில் தோற்றதற்கு வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தம் காரணமல்ல, நீங்கள் தான் காரணம். பீகாரில் வெறும் 5 இடங்களுக்கு கீழ் காங்கிரஸ் சென்றுவிட்டது. குறிப்பாக SIR திருத்தத்திற்கு பின்னர் யாருமே எங்கள் வாக்குகளை காணவில்லை என சொல்லவில்லை. எங்கள் பூத்தில் கள்ள ஓட்டு போட்டார்கள் என்று எந்த அரசியல் கட்சியும் சொல்லவில்லை. பொதுமக்கள் வாக்குரிமையை காக்க ஒருவரின் வாக்கு கூட தவறு விட்டுவிடக் கூடாது என்பதை உறுதி செய்ய SIR கொண்டு வரப்பட்டுள்ளது. பீகாரின் SIR நியாயமான நேர்மையான தேர்தலாக இருக்கிறது என்றும் வானதி சீனிவாசன் தெரிவித்தார்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க.